வணக்கம், நான் உங்கள் vetrivel guruji முருகன் உபாசகர். உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்றைக்கி நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நீங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துல எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதோ போல் வந்து வீடு, நீங்கள் இருக்கிற இடம் வீட்டு பக்கத்தில் வந்து எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க. அது இல்லாமல் வந்து வெளியில் எங்கன்னா போகிறீங்களா, அந்த இடத்துல எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் எப்படி அவங்கக்கிட்ட வந்து உங்களை பாதுகாப்பு பண்ணிக்கிறது, அவங்க வந்து உங்கள் பேச்சுக்கே வராத அளவுக்கு, உங்களை கண்டால் வெ விலகி போகிற அளவுக்கு இந்த பரிகாரம் வந்து நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா இந்த பரிகாரம் வந்து ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அவங்க வந்து உங்கள் பேச்சுக்கே வர மாட்டாங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு பதவியில் இருப்பீங்க. அதை வந்து உங்களை கெடுக்கிறதுக்காகனே ஒருத்தவங்க இருப்பாங்க. உங்களை வந்து அந்த வேலையை விட்டு நீக்கிறதுக்காகனே ஒருத்தவங்க கிண்டி ஏதாவது ஒன்று ஒன்று கிடக்கு ஒன்று பண்ணி ஒரு மாதிரியாக உங்களை வந்து ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை வேலையை விட்டு நிப்பாட்டணும், உங்கள் மேலே கெட்ட பேர் வரணும்னு அந்த இடத்துல வந்து ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுவாங்க. அது போல் பண்ணாத அளவுக்கு உங்கள் பேச்சுக்கே வராத அளவுக்கு அந்த எதிரிங்க வந்து உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க. நான் சொல்கிற மாரி செஞ்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்க, நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கருப்பு உளுந்து ஐம்பது கிராம் வாங்கிக்கிங்க. கருப்பு உளுந்து, தோல் உளுந்து இருக்குது இல்லையா, கருப்பு உளுந்து, அதில் ஐம்பது கிராம் கேட்டு வாங்கிக்கிங்க. ஐம்பது கிராம் கொடுப்பாங்களான்னு அதில் கேட்டு வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து நாய் கடுகு ஐம்பது கிராம், வெண் கடுகு ஐம்பது கிராம் வாங்கி எடுத்துக்கோங்க. வாங்கி எடுத்துகிட்டு வந்து வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து சிரட்டை நம்மளுக்கு வேணும். சிரட்டை வந்து, அதாவது சிரட்டைன்னா இந்த கொட்டாங்கச்சி இருக்குது இல்லையா, கொட்டாங்குச்சி, அந்த கொட்டாங்கச்சி வந்து நம்மளுக்கு வேணும். கண்ணு உள்ள பகுதியாக நம்மளுக்கு வேணும். அதில் வந்து ரெண்டாக உடைச்சின்னா ஒரு பகுதி வந்து கண் இல்லாத பகுதியாக இருக்கும், ஒரு பகுதி வந்து கண் மூணு கண் இருக்கும். அதுதான் நம்மளுக்கு வேணும். அதை என்ன பண்ணுறீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு ஏனத்தில் ஒரு ஒரு யானை சின்னதாக இந்த அளவுக்கு பார்த்து எடுத்து வந்து அதில் தண்ணி மொண்டாந்து வச்சுக்கிங்க. வச்சுக்கின்னு என்ன பண்ணுறீங்க, இந்த கொட்டாங்கச்சியை வந்து கேஸ் அடுப்பு பற்ற வச்சு அந்த அடுப்பில் வந்து இந்த கொட்டாங்கச்சியை வந்து கா நல்லா நெருப்பில் காட்டுங்க. அதை எப்படின்னா ஒரு ஐடியா பண்ணி நீங்கள் பிடிச்சிக்கிங்க. கையில் எடுக்கிற மாரிலாம் அது வந்து எடுக்க முடியாது இல்லையா, நெருப்பாயிடுச்சுன்னா. அதனால் எதனா ஒரு ஐடியா பண்ணி கட்டிங் பிளேடு கொரடா எதாவது ஒன்று வச்சு அதை பிடிச்சிங்க. பிடிச்சி வேக வைங்க. வெந்ததுன்னா எடுத்தாந்து பாண்டு பாண்டு இருக்குது இல்லையா, அதில் வச்சுக்கிங்க. அந்த பாண்டில் வச்சுன்னா எரியும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, இந்த கடுகு, வெண்கடுகு, நாய் கடுகு இந்த மூணு பொருளையும் என்ன பண்ணுறீங்க, ஒன்றா கலந்து வச்சுக்கிங்க. ஒன்றா கலந்து எப்படின்னா எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடணும். ஒன்றா ஆகி என்ன பண்ணுறீங்க, ரெண்டு கையால் அழிக்குங்க. கடுகும் வெண்கடுகு வெண்கடுகு நாய் கடுகு அந்த இது உளுந்து, இதை மூணுத்தையும் அப்படியே ஒன்றா கலந்து கையில் வாரிக்குங்க. இப்படி அள்ளி என்ன பண்ணுறீங்க, எதிரியை வந்து மனசில் நினச்சிங்க. நினச்சிக்கின்னு அப்படியே இந்த கையில் மாற்றிங்க.
எழுது இந்த கையில் மாற்றிங்க. மாற்றிக்கின்னு என்ன பண்ணுறீங்க, அந்த எரியுது இல்லையா கொட்டாங்கச்சி, அந்த எரியுதுல அவங்க பேரை சொல்லி பேரை சொல்லி போடணும். இவன் இந்த எதிரியால் என் எனக்கு தொல்லை வரக்கூடாது, எதிரியால் எனக்கு கஷ்டம் வரக்கூடாதுன்னு உங்களுக்கு என்ன தோணுதோ வேண்டி அதில் போடுங்க. போட்டிங்கன்னா வந்து அது நல்லா வெட்டிச்சு பட்ட பட்ட பட்டன்னு வெட்டிக்கும். அது எரியும் போது எரிஞ்சுதுன்னா அந்த எதிரி தொல்லை வந்து நம்மளுக்கு இருக்காது. அப்படியே என்ன பண்ணுறீங்க, அதை இருக்கத்தெல்லாம் வாரி அதில் போட்டுருங்க. இந்த கையால் தான் வாரி போடணும், இடது கையால் தான் வாரி போடணும், வலது கையால் வாரி போடக்கூடாது. இந்த கையால் வாரி எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே எடுத்து இந்த இதை எடுத்து தண்ணியில் பட்டுன்னு கொட்டுருங்க. தண்ணி வச்சுக்கிறீங்களே ஒரு ஏனத்தில், அந்த தண்ணியில் கொட்டுருங்க. அப்படி தூக்கி கொட்ட முடியல, சூடாக இருக்கிற மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறீங்க, இந்த தண்ணியை எடுத்து அந்த பாண்டில் ஊற்றிடுங்க. ஊற்றுனீங்க சுர்ருன்னு அந்த இதெல்லாம் அழிஞ்சு போடும், ஒரு மாதிரி ஆகிடும். அது நெருப்பு அழிஞ்சுன்னா ஒரு அந்த எதிரி தொல்லை வந்து சத்ரு தொல்லை வந்து நம்மளை வந்து அண்டாது, நம்மளுக்கு வந்து அது வந்து தாக்காது. அது போல் வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. இது என்னைக்கு செய்யணும்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செய்யலாம், சனிக்கிழமை செய்யலாம். இது எப்போ உங்கள் டைம் கிடைக்குதோ அந்த டைமில் செய்யலாம். இது வந்து மாதத்துக்கு ஒரு தடவை, இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை, இல்லை மூணு வாரத்துக்கு ஒரு தடவை, இது போல் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் எப்போல்லாம் அந்த ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ அந்த டைமில் இதை செஞ்சுக்கலாம். ஒரு மூணு ஐட்டம் இல்லை ஒரு அஞ்சு ஐட்டம் அப்படி செய்யுங்க. அப்படி தொடர்ந்து செய்யலாம். ஒரு ஆறு ஐட்டம் கூட செய்யலாம், ஆறு ஏழு ஐட்டம் கூட செய்யலாம். செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எதிரி தொல்லை வந்து உங்களுக்கு இருக்காது. நீங்கள் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் ஏதாச்சும் எதிரிங்க நிறைய பேர் இருப்பாங்க. யாராச்சும் ஒருத்தவங்க இருப்பாங்க ஒரு இடத்துல, போகிற இடத்துல நம்மளுக்கு ஒரு எதிரி இருப்பாங்க. எதா நம்மளை பார்த்த உடனே ஒன்று கிடக்கு ஒன்று அந்த இடத்துல கிண்டி விட்டு ஒரு மாதிரியா ஒரு ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டு போடுவாங்க நம்ம மேலே. நம்ம எதை நம்ம போனது வேறு விஷயமா இருக்குது, அங்கே போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்குவோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு எதாவது ஒன்று பண்ணி விட்டு போயிடுவாங்க. அதெல்லாம் வந்து இது சரி பண்ணிடும். அது போல் போய் சிக்கலில் மாட்டாத அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நல்லதே பண்ணுற அளவுக்கு மாற்றி விடுது. எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு இடத்துல வந்து நிரந்தரமாக வேலை செய்வீங்க. ஒரு கம்பெனி ஆஃபீஸு எங்கே செய்கிறீங்களோ நிரந்தரமாக செய்வீங்க. உங்களுக்குன்னு ஒரு எதிரி அங்கே இருப்பாங்க. உங்களை வந்து அந்த இடத்துல வேலை செய்ய விடாத அளவுக்கு ஏதாச்சும் ஒரு உங்களை பற்றி ஒன்று ஒன்று கிடக்கு ஒன்று சொல்லி ஒரு கலப்பத்தை பண்ணி உங்களை வேலையை விட்டு நீக்கிற அளவுக்கு கூட கொண்டு போய் விடுவாங்க. உங்களை வேலையை விட்டு நிறுத்துகிற அளவுக்கு. அது போல் போகாது. அது போல் போகிறது போகிற மாரி இருந்தால் கூட அப்படியே மறைச்சி அழுத்தி விட்டுரும். உங்களுக்கு வந்து அந்த எதிரியால் தொல்லை வராது. நீங்கள் வந்து அந்த இடத்துல தொடர்ந்து வேலை செய்கிற அளவுக்கு வழியை உருவாக்கி கொடுக்கும். இதை வந்து இன்னும் ரெண்டு இது சேர்த்துக்கலாம் கூடுதலாக. இந்த நெருப்பு எரியுது இல்லையா, இந்த நாட்டு மருந்து கடையிலே வந்து பரிக படிகார கட்டின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. படிகார கட்டி ஒரு இந்த சைஸில் பார்த்து வாங்கிக்கிங்க. கேட்டு வாங்கிக்கின்னு வந்து என்ன பண்ணுறீங்க, அது கூட கொஞ்சம் தர்ப புல் அப்படியே அதை தர்ப்ப புல் வாங்கி வந்து என்ன பண்ணி சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக உடச்சி உடச்சி போட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த படிகார கட்டியை நல்லா நசுக்கி பொடி ஆக்கிங்க தூளாக. இந்த தர்ப்ப புல்லும் இந்த படிகார கட்டி தூளும் வாரி என்ன பண்ணி இந்த கையால் வாரி அந்த நெருப்பு எரியுது இல்லையா, அதிலே இதையும் போட்டிங்கன்னா இன்னும் பவராக இருக்கும். கூடுதலாக கொஞ்சம் ஓணுன்னா இது மூணே ஏற்கனவே போட்டுக்கிறதுல மூணு பொருள் அதே வந்து பவராக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வேணும் நம்மளுக்கு வந்து எதிரி தொல்லையே இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் அள்ளி கூட நிறைய போடலாம். இந்த இது பரிகார கட்டியை நுமுட்டி உடச்சி அதுவும் கூட வந்து அந்த தர்ப்ப புல்லை இதை சேர்த்து இதில் போட்டு அதை எடுத்து எரிஞ்சு எரியும் போதே என்ன பண்ணி தண்ணியில் எடுத்து போட்டிங்கன்னா சுருன்னு போகும்போது அந்த எதிரி தொல்லை நம்மளை விட்டு போ போயிடும், விலகிடும். எதிரி தொல்லையே நம்மளுக்கு வராது. இதை வந்து ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா எல்லார் பேரையும் சொல்லி போடக்கூடாது. செஞ்சால் ஒருத்தவங்க பேரை சொல்லி தான் செய்யணும். ஒருத்தவங்க பேரை சொல்லி தான் செய்யணும். ஒரு ஆளுக்கு ஒன்று தான் செய்யணும். நீங்கள் அப்படி அஞ்சாறு பேர் இருக்கிறாங்கன்னா தனித்தனியாக செஞ்சுக்கலாம். உங்களுக்கு அஞ்சு பேர் பத்து பேர் இருக்கிறாங்க வெளியில், இது போல் எனக்கு எதிரி இருக்கிறாங்க, பக்கத்து வீடு அக்கத்து வீடு இருக்கிறாங்கன்னா நீங்கள் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒன்று தான் செய்யணும். அதுபோல் வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. இதை வந்து ஒரு மாதத்தில் ஒரு மாதத்தில் ஒரு ஐட்டம், இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு ஐட்டம், மூணு வாரத்துக்கு ஒரு ஐட்டம் கூட செய்யுங்க. ஆனால் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும். செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது அந்த காலத்தில் செஞ்ச ஒரு கிராமத்து சைடு செஞ்ச ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் இது. நீங்கள் செய்யுங்க, செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் வருங்க. நன்றி, வணக்கம்.